செய்திகள் வாசிப்பது கீதா ஆர்கே. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் அதிமுக ஒன்றிய செயலாளர் கே பழனி தலைமையில் திமுக ஆட்சியில் கள்ளச்சாராயம் போதைப் பொருட்களை தடுக்க தவறிய தமிழக முதலமைச்சர் பதவி விலக கோரி மாவட்ட செயலாளர் வி சோமசுந்தரம் தலைமையில் அதிமுகவினர் பஜார் சாலை மீன் மார்க்கெட் வரை ஊர்வலமாக சென்று வணிக ஸ்தலங்கள் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி கோஷங்களை எழுப்பினர். பூ மார்க்கெட் பெண்கள் சிலர் மாவட்ட செயலாளர் சோமசுந்தரம், முன்னாள் எம்எல்ஏ கே பழனி ஆகியோரை பூமாலைகள் அணிவித்து வரவேற்றனர். இதில் நகர செயலாளர் ஈரா அலெக்சாண்டர், வார்டு செயலாளர்கள் பி முருகவேல், என் ராஜா, சக்திவேல், கார்த்திக், அம்மா பேரவை துணை செயலாளர் வழக்கறிஞர் எம் விஜயகுமார், பொதுக்குழு உறுப்பினர் ஓ ராஜமாணிக்கம், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் எம் சோ எம் சுந்தரம், ஆதனூர் சசிகோபால் ராஜ், தொழில்நுட்ப பிரிவு தினேஷ்குமார், மகளிரணி கஸ்தூரி, சாந்திகண்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய். முதலமைச்சர் மு க ஸ்டாலினே ராஜினாமா செய். முதலமைச்சர் மக்களை பழிவாங்காதே.
தமிழக மக்களை பழிவாங்காதே.
ஏறி போச்சு, ஏறி போச்சு, கரண்ட் பில்லு ஏறி போச்சு. தடுத்திடு, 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 தடுத்திடு. நீதி வேண்டும். கள்ளச்சாராய சாவுக்கு நீதி வேண்டும். ராஜினாமா செய், ராஜினாமா செய். முதலமைச்சர் மு க ஸ்டாலினே ராஜினாமா செய். நாரி போச்சு, நாரி போச்சு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
கெட்டு போச்சு, கெட்டு போச்சு.
தடுத்திடு, தடுத்திடு.